கண்ணாடி மெத்த பெரிய கண்ணாடி வீட்டில் என்னிடம் இருக்கிறது. நித்தம் நித்தம் அதன் முன்னால் நின்றே அழகு பார்த்திடுவேன். metha periya kannadi வீட்டில் என்னிடம் இருக்கிறது. நித்தம் நித்தம் அதன் முன்னால் நின்றே அழகு பார்த்திடுவேன். எப்படி எப்படி செய்தாலும் என் போல் அதுவும் செய்திடுமே. நன்மை செய்தால் நன்மைதான் நம்மை நாடி வந்திடுமே. எப்படி எப்படி செய்தாலும் என் போல் அதுவும் செய்திடுமே. நன்மை செய்தால் நன்மைதான் நம்மை நாடி வந்திடுமே.
எப்படி குட்டீஸ் இருந்துச்சு? இன்னும் ஒரு முறை இதை பாடுறோம், எங்களோட சேர்ந்து நீங்களும் பாடுறீங்களா? வாங்க பாடலாம்.
வாங்க கண்ணாடி metha periya kannadi வீட்டில் என்னிடம் இருக்கிறது. நித்தம் நித்தம் அதன் முன்னால் நின்றே அழகு பார்த்திடுவேன். metha periya kannadi வீட்டில் என்னிடம் இருக்கிறது. நித்தம் நித்தம் அதன் முன்னால் நின்றே அழகு பார்த்திடுவேன். எப்படி எப்படி செய்தாலும் என் போல் அதுவும் செய்திடுமே. நன்மை செய்தால் நன்மைதான் நம்மை நாடி வந்திடுமே. எப்படி எப்படி செய்தாலும் என் போல் அதுவும் செய்திடுமே. நன்மை செய்தால் நன்மைதான் நம்மை நாடி வந்திடுமே.
என்ன குட்டீஸ், இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
இந்த மாதிரி பாடல்கள் இன்னும் எக்கச்சக்கமா வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நீங்க நம்ம பிஞ்சுக்கரங்களை
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
கண்டிப்பா, ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய எல்லா மியூசிக்கல் டான்சிங் வீடியோஸ் எல்லாமே மிஸ் பண்ணாம நீங்க பார்க்க முடியும்.